சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 12வது வசனத்துடைய அந்த இறுதி பகுதி பாருங்களேன். இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார். ஆமேன். பாருங்களேன், இந்த வார்த்தை யார் சொல்லுகிற வார்த்தை? தாவீது ராஜா சொல்லுகிற வார்த்தை. எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு நெருக்கமான சூழ்நிலை வந்து அவர் அந்த அரண்மனையை விட்டு போய்கொண்டிருக்கும் போது சீமேயி என்கிற ஒரு மனுஷன் வந்து தாவீதுக்கு விரோதமாக தொடர்ந்து தாவீதை தூஷித்து கொண்டே வருகிறார். தாவீது ஒரு ராஜாவாக இருக்கிறார். ராஜாவை தூஷித்து கொண்டே வருகிறார் இந்த தாவீது, சாரி, இந்த சீமேயி. அப்படி தூஷித்து கொண்டே வரும் பொழுது தாவீது என்ன சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார், கர்த்தர் எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அதே போல தாவீதுக்கு நன்மையை சரி கட்டினாரா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நிச்சயமாகவே சரி கட்டினார். ஆமேன். அதே தாவீதை கர்த்தர் அந்த நெருக்கத்திலிருந்து விடுவித்து மறுபடியும் அந்த அரண்மனைக்கு கொண்டு வரும்போது அவருக்கு முன்பதாக எதிரிட்டு வந்து இதே சீமேயி பயந்து வந்து தாவீதிடத்துல மன்னிப்பு கேட்டு, என்னை நீங்க எதுவும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அதை மன்றாடுகிறதை நம்மளால் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஏன்னா எந்த தாவீது எந்த சீமேயிக்கு முன்பதாக தாழ்த்தப்பட்டு போனாரோ அதே சீமேயிக்கு முன்பதாக மறுபடியும் தாவீதை தாவீது ஸ்தானத்துல தேவன் கொண்டு வந்து உயர்த்துகிறார். அந்த சீமேயி செய்த அந்த தீமைக்கு பதிலாக சீமேயுடைய கண்களுக்கு முன்பதாகவே தேவன் என்ன செய்கிறார்னு பார்த்தீங்கன்னா, தாவீதுக்கு நன்மையை சரி கட்டுகிறார். ஆமேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அதே தான் சொல்லுகிறார். உங்களை நிந்தித்த நபர்களுக்கு முன்பதாகவே கர்த்தர் என்ன செய்வார்னா, அவர்கள் உங்களுக்கு ஒருவேளை தீமை செய்திருந்தாலும் தாவீது ராஜா அன்றைக்கு சீமேயியை மன்னித்தார். அதே போல நீங்க அவர்களை மன்னித்து விடும் பொழுது அதே நபர்களுக்கு முன்பதாக தேவன் உங்களுக்கு நன்மையை சரி கட்டுவார். அவர்கள் உங்களுக்கு தீமை செய்திருந்தாலும் அந்த தீமைக்கு பதிலாக அவர்களுடைய கண்களுக்கு முன்பதாகவே தேவன் உங்களுக்கு என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா, நன்மையை சரி கட்டுவார். தாவீதுக்கு செய்த அதே அற்புதத்தை இன்றைக்கு உங்களுக்கும் செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். தேவன் அப்படியே நிந்தை நிலையும் அவமானத்திலையும் தேவன் அப்படியே நம்மளை இருக்க விடுகிற தேவன் அல்ல. தாவீதுக்கு ஒரு நெருக்கம் வந்தது உண்மைதான். ஆனால் அந்த நெருக்கத்திலிருந்து விடுவித்து தலையை உயர்த்துவதற்கு அந்த ஸ்தானத்துல மறுபடியும் கொண்டு வந்து தாவீதை அமர வைப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருந்தார். அதே போல நீங்க ஒருவேளை அந்த நிந்தனையின் பாதையில கடந்து போயிருந்தாலும், உங்களை முகாந்திரம் இல்லாமல் சீமேயியை போன்றவர்கள் தூஷித்து கொண்டிருந்தாலும், உங்களுக்கு தீமை செய்திருந்தாலும், அதே நபர்களுடைய கண்களுக்கு முன்பதாக தேவன் உங்களுக்கு அவருடைய நன்மையை சரி கட்டுவார். நிச்சயமாக நீங்க அவரோடு இருக்கிறீங்க அப்படிங்கிறத கர்த்தர் அவர்களுக்கு தெரிய பண்ணுவார். ஆமென். அதாவது கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், நீங்களும் அவரோடு இருக்கிறீர்கள் என்பதை தெரிய பண்ணும்படியான அற்புதத்தை உங்க வாழ்க்கையில விளங்க பண்ணுவார். உங்களுக்காக நன்மையை சரி கட்டுவார். நம்முடைய பங்கு என்ன? இப்படிப்பட்ட தூஷிக்கிறவர்களையும் இப்படிப்பட்ட நமக்கு தீமை செய்தவர்களையும் நாம் தாவீது ராஜாவை போல மன்னிக்க மனதுள்ளவர்களாக இருப்போம். நம்முடைய நன்மையை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். மறுபடியும் உங்களை உங்கள் ஸ்தானத்துல நிறுத்துவார். அந்த தீமைக்கு பதிலாக உங்களுக்கு தேவன் நன்மையை சரிக்கட்டி உங்களை உயர்த்துவார். கர்த்தருடைய நாமம் உங்க வாழ்க்கையில மகிமை அடையும். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படியே தாவீது ராஜாவை போல நிந்தனையின் பாதையில, அந்த தூஷிக்கப்படுகிற பாதையில கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அந்த பிள்ளைகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு பதிலாக, தீமைகளுக்கு பதிலாக நீர் நன்மையை சரி கட்டுகிற தேவனாக பிள்ளைகளுடைய சார்பில் நீர் எழுந்திரள வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாள்ல அப்படியே எழுந்தருளி நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை சரி கட்ட போகிற உம்முடைய தயவுகளுக்காக உமக்கு கோடி கோடியாய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.